வணக்கம் தென்காசி, அன்பான மாலை வணக்கம். நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்காக எல்லாரும் சேர்ந்து, நீங்க தொப்பி போட்டிருந்தீங்கன்னா உங்க தொப்பியை உயர்த்தி, இல்லைன்னா கையை உயர்த்தி பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, வருங்கால முதல்வர் அண்ணாமலை, 2026 முதல்வர் அண்ணாமலை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மிகப்பெரிய வரலாறும் பண்பாடும் புராதன சின்னங்களும் நிறைந்த புண்ணிய பூமி. முன்பொரு காலத்தில் இந்த பூமியை சமப்படுத்துவதற்காக அந்த பரமேஸ்வரன் ஒருத்தரை இங்கே அனுப்பி வைத்தார் என்பது சொல்வார்கள் அகத்திய முனிவர். அந்த பரமேஸ்வரின் பெயரை தாங்கிய இன்று தென் தமிழகத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்க, தமிழகம் காக்க டெல்லியில் இருக்கும் பரமேஸ்வரர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பரமேஸ்வரின் பேரிலே அண்ணாமலையாரை இன்றைக்கு இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். ஒரு முழக்கமிட, தீய சக்தியை வேறறுப்போம் என்ற முழக்கமிட. தமிழ்நாட்டிலே அனைவராலும் தீய சக்தி என்று சொன்னால் ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும் அது எந்த கட்சி என்று. எந்த கட்சி? சத்தமா சொல்லுங்க, எந்த கட்சி? அந்த திமுகவை கருவோடு வேறறுக்க இன்று மையம் கொண்டிருக்கிறது ஒரு புயல். தென்காசியில கடந்த 2 நாளா Red Alert பண்ணாங்க. வந்திருக்கியா Red Alert நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். இந்த சத்தம் கேக்குதா? கேக்குதா? இந்த சத்தம் 2026 இங்கே காட்டியிருக்குமே இந்த கோட்டை, இந்த தலைமைச் செயலகத்தில் மேலே ஒரு கொடி பறக்கிறது. அந்த கொடிக்கு சொந்தக்காரராய் நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அடுத்த வருடம் அந்த தலைமை நாற்காலியிலே உட்கார்க்க வேண்டும். அதற்கான அச்சாரமிடும் திருவிழாதான் இன்றைக்கு தென்காசி மாவட்டத்திலே இந்த மாபெரும் பொதுக்கூட்டம். இது பொதுக்கூட்டம் அல்ல, இது பொதுக்கூட்டமா? பொதுக்கூட்டமா? யாரை பார்ப்பதற்காக? அந்த ஒற்றை மனிதன் அண்ணாமலை, ஒற்றை மனிதன் அண்ணாமலை, எனது ஆருயிர் தலைவன், திரிகூடம் எரித்த ஈசனின் பெயர் தாங்கிய அந்த கனல் போன்ற கர்ஜிக்கும் சிங்கம். நமக்கு வேண்டியதெல்லாம் ஒண்ணு. தென்காசி பழம்பெரும் பூமி, பழம்பெரும் பூமி. என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் என்று சொன்னால் தென்காசி மாவட்டத்தில் என்ன வளம் இல்லை யோசித்து பாருங்கள். அழகான பொதிகை மலை, லட்சத்துக்கு மேற்பட்ட ஹெக்டேர்கள் விவசாய நிலம் இருக்கும் ஒரு பூமி. ஆனால் விவசாய விருத்தி இல்லை. 15 லட்சம் மக்கள் நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இதுல 7.5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. 3 லட்சம் பட்டாதாரி இளைஞர்கள், பெண்களும் ஆண்களும் இருக்கிறார்கள். மாவட்ட வேலை வாய்ப்பு மையத்தில் மட்டும் 1.25 லட்சம் பேர் பட்டாதாரிகள் பதிந்து வைத்திருக்கிறார்கள். பட்டாதாரிகள் இல்ல 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் அதெல்லாம் முடிச்சிருங்க, யாருக்கும் வேலை இல்லை. நமது தென்காசி மாவட்டத்தில் மட்டும் 3400 மில்லியன் யூனிட் காற்றாலையிலும் மற்ற வழியிலும் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. அதுல 4ல 1 பங்கு கூட தென்காசி மாவட்டத்துக்கு பயன்படல. 3 லட்சம் சிறு சிறு தொழில்கள் இங்கே பதிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா வெறும் 300 தொழில் நிறுவனங்கள் கூட இங்க இல்ல. வேலையில்லா திண்டாட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை, அதையும் தாண்டி அடிப்படையில் இருக்கிறது வேலையில்லா திண்டாட்டம். தமிழகத்தில் எப்படியோ இன்னைக்கு தென்காசி மாவட்டத்தில் 50% மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அதை பற்றி என்ற அக்கறையும் இல்லை. விவசாய அபிவிருத்தி இல்லை. மின்சாரம் தயாரிக்கிறோம், அதை வெளியில கொடுக்கிறோம். முதலாளிகளுக்கு துணை போகிறது இந்த திமுக அரசு. கனிம வள கொள்ளை பேசணுமா அதை பத்தி? சில கிரஷர்ல எழுதி போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். தமிழக மக்களுக்கு எங்களுக்கு பாஸ் இல்லை. நம்ம மாவட்டத்தில் இருக்க கிரஷர்ல இருந்து எடுக்கிற கனிம வளம் இந்த தமிழகத்துக்கும் தென்காசி மாவட்டத்துக்கும் கிடையாதான். கொட்ட எழுத்துல வெளியில எழுதி போட்டிருக்கிறாங்க, தமிழகத்துக்கு பாஸ் இல்லை.
ஏன் மண்ணு, நம்ம மண்ணு, நம்ம சொத்து, நமக்கு இல்ல. தட்டி கேட்கணுமா? இதா எப்படி கேட்க போறோம்? 2026 தட்டி கேட்க போகிறோம். அந்த தட்டி கேட்பதற்காக வந்திருக்கிறார் ஒரு மனிதர், மாமனிதர், இளஞ்சிங்கம். அவரை நம்பி இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள், அவரை நம்பி இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள். நானும் என் போன்ற இளைஞர்களும் இன்றைக்கு ஒலிம்பிக்ல காமன்வெல்த்ல கோல்டு மெடல் வாங்கின சகோதரர் சதீஷ் சிவலிங்கம் போன்றவர்கள், என் போன்றவர்கள், இங்கே பல டாக்டர்ஸ் இருக்கிறீங்க, பல இன்ஜினியர்ஸ் இருக்கிறீங்க. நானும் அமெரிக்கால என்னோட தொழிலை விட்டு இங்க வந்திருக்கேன். ஈர்க்கப்பட்டது இரு மனிதர்களால். ஒன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அன்போடு ஏந்த வழக்கன்பு ஆரியிருக்கு என்போடு ஏந்த தொடர்பு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே. குரலுக்கேற்ற செயலோடு இணைந்த அன்பு கொண்டு இந்தியாவை உலகளவில் உன்னதமாக முதல் இடத்தில் கொண்டு போயிருக்கும் அந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வழிதொட்டு அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. அறிவு ஊக்கம் சுயநலம் இல்லாத உழைக்கும் நம் உன்னத தலைவன் இந்த தமிழகத்துக்காக இந்த தீய சக்தியை வேறறுக்கும் வரை காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று, காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று சங்கல்பம் எடுத்து, பாவம் அந்த மனுஷன் இன்னைக்கு காலையிலிருந்து அவரோட போய்கிட்டு இருக்கிற அத்தனை கூட்டம், கல்லு மல்லு வெடி போடுறாங்க. ஒரு சின்ன தயக்கமும் இல்லாமல் புன்னுருவலோடு கால் அவ்வளவு மிதி வாங்குறார். அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கு நம்மளோடு வருகிறார் என்றால் வேறொரு தலைவன் இன்றைக்கு தமிழகத்திலும் இந்தியாவிலும் பார்க்க முடியுமா? இவர மாதிரி பார்க்க முடியுமா? இவர மாதிரி அவர் தலைமையேற்று, அவர் தலைமையேற்று 2026 ஒரு பெருமுழக்கம் இடுவோம். அன்பிற்குரியவர்களே, நான் எனது உரையை இங்கே சுருக்கமாக முடிக்க விரும்புகிறேன். ஏனால் உங்களைப் போலவே இங்கே இருக்கும் உங்களில் ஒருவனாக எனது பாசமிகு தலைவன், எனது அன்புக்குரிய தலைவன் அண்ணாமலை அவர்களின் பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக நானும் எனது உரையை சிறிதாக முடிக்க வேண்டும் நினைக்கிறேன். அதற்கு முன்னால் உங்கள் சார்பாக ஒரு சங்கல்பம், உங்கள் சார்பாக அவருக்கு ஒரு வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகிறேன். உங்கள் சார்பாக ஒரு சங்கல்பம் உறுதிமொழி எடுப்பது என்னவென்றால், 2026 தென்காசி மாவட்டத்தில் இருக்க 5 சட்டமன்ற தொகுதியையும் இந்த காவிப்படை வென்றே தீரும், வென்றே தீரும். வெல்லுவோமா? வெல்வோமா?
அந்த தென்காசி மாவட்டத்தில் நமது மாநில தலைவர் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலும் எந்த சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடலாம். ஆனால் உங்கள் சார்பாக மாநில தலைவருக்கு நான் வைக்கும் வேண்டுகோள், தென்காசி மாவட்டத்தில் இருந்தவர் 2026 போட்டியிட வேண்டும். போட்டியிடணுமா? 2026 தென்காசி மாவட்டத்திலிருந்து நமது மாநில தலைவர் போட்டியிடணுமா? இன்னும் சத்தமா போட்டியிடணுமா? I rest my case, Your Honor. Thank you.
நெல்லை சீமைக்கு வருகை தரும் எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை ex-IPS அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இக்கணம் KNR Paramasivan, மாவட்ட தலைவர், வர்த்தக பிரிவு, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்.